இது வந்து கேங் ரேப் தான், தனிநபர் செய்த ரேப் இல்லைங்கிறத வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இதை மருத்துவ மாணவிக்கு ஏற்பட்ட இந்த கொடுமை வந்து அவர் ஏதோ மருத்துவ நிர்வாகத்துக்கு எதிராக ஒரு செயலை கண்டித்ததாகவோ இல்லை ஒரு செயல் நடந்த செயலை வந்து வெளியுலகத்திற்கு தெரியப்படுத்தி விடுவார் என்ற பயத்தினாலோ அவரை வந்து இந்த கடுமையாக தாக்கி மருத்துவர்கள் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கலாம். அது மாதிரி அந்த மருத்துவ பணியாளர்கள் உடந்தையாக இருந்திருக்கலாம். இல்லை வெளியில இருந்து ஒரு மாஃபியாஸ் அதை செஞ்சிருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் செஞ்ச ஒரு செயலாக தான் பார்க்குது. கண்டிப்பாக இது ஒரு திட்டமிட்ட செயல். அவளை கொல்ல வேண்டும், அவளை கொடூரமாக கொல்ல வேண்டும் என்று சதி திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அதை மறைக்கணும்னு நினச்சிருக்காங்க.
info4tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல பல பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா பெண்களுக்கு பல வழிகள்ல தவறுகள் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு எல்லாமே சட்டம் சார்ந்த வழிகள் என்னென்ன என்னென்ன இருக்கு, அரசாங்கத்தின் மூலியமா என்னென்ன வழிகள் நடக்கப்படுது அப்படின்றது எல்லாத்தையுமே வழக்கறிஞர் ஜெகன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ கொல்கத்தால வந்துட்டு மாணவியோட கொலை வழக்கை பத்தி ரொம்பவே பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. பல பேர் வந்துட்டு போராட்டங்களை ஈடுபட்டு இருக்க இந்த நிலையில வந்துட்டு அவங்களோட அட்டாப்சி ரிப்போர்ட் வெளியே வந்திருக்கு. அதுல வந்துட்டு அவங்க எந்த அளவுக்கு துன்புறுத்தி கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு வழக்கறிஞரா அதை பார்க்கும்போது எந்த அளவுக்கு அது நடந்திருக்கு, இதுக்கான சட்டங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத சொல்லுங்க சார்.
இந்த கொல்கத்தா முதுகலை பயிற்சி மாணவி ரொம்ப கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொடுமையாக கொல்லப்பட்டிருக்கிறார். இதில் வந்து ஒரு தனிநபர் செய்த செயல் அல்ல, இது வந்து ஒரு கூட்டு முயற்சியால் பல்வேறு தரப்பட்ட நபர்கள் சேர்ந்த செயல் என்று இன்று நிரூபணமாயிருக்கிறது. முதல் கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சூசைடுன்னு சொல்லி மறைக்க பார்த்தாங்க அந்த மருத்துவத்துறை நிர்வாகம். அந்த பிரின்ஸிபலே வந்து இது சூசைடுன்னு சொல்லியிருக்காரு. அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட வந்து உங்கள் மக வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி வர சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து உங்கள் மகள் சூசைட்ஸ் பண்ணி இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அவங்க அந்த மாணவியோட உடலை வந்து அவங்க பெற்றோர்களுக்கு காமிக்கலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு தனிநபர் தான் கொலை செய்திருக்கிறார் என்று இந்த நிமிடம் வரை அதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த மருத்துவமனை நிர்வாகம். அதுக்கு வந்து சஞ்சய் ராய் என்பவரை வந்து நான் தான் இந்த கொலையை செஞ்சேன், என்னை என்ன செய்ய முடியும், என்னை தூக்கில் தானே போடுவீங்க, போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு தாந்தோணித்தனமாக திமிராக பேசிகிட்டு இருக்காங்கிறதெல்லாம் நம்ம வந்து நிறைய சோஷியல் மீடியாலையும் செய்திகள்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மருத்துவர் ஒரு முதுகலை மருத்துவ மாணவிக்கே ஒரு பாதுகாப்பற்ற சூழலை வந்து அவர் வேலை செய்யும் அந்த மருத்துவமனை வளாகத்திலே இல்லைன்னா பெண்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்குங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக அமைந்து விட்டது இந்த நாட்டில். இந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டில் 14 இடங்களில் அவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரோட மார்பகங்கள் கடிக்கப்பட்டிருக்கிறது. இடுப்பு பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் சதையை வந்து கடித்து எடுத்திருக்கிறார்கள் என்கிறது தெரிய வந்திருக்கு. அது இல்லாமல் கைகள் இரண்டும் தனித்தனியாக கட்டப்பட்டது போல் இருக்கிறது. கால்கள் கிட்டத்தட்ட 150 டிகிரிக்கு விரிக்கப்பட்டிருக்கிறது. அவரோட பிறப்புறுப்பு வந்து முற்றிலும் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 150 கிராம் செமன் வந்து அவரோட பிறப்புறுப்புக்குள் செலுத்தப்பட்டிருக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து நம்ம செய்திகளில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் பல்வேறு தரப்பு மாணவர்கள் மற்றும் மருத்துவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து இந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டு சம்பந்தமாக கொஸ்டின் எடுத்திருக்காங்க. ஒரு MBBS படிக்கும் போதே அவங்க ஃபாரன்சிக்கும் படிக்கிறாங்கங்கிற முறையிலையும் இதில் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டும் வந்து நிறைய தகவல்களை வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இது வந்து கேங் ரேப் தான், தனிநபர் செய்த ரேப் இல்லைங்கிறத வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இருந்தாலும் காவல்துறையினர் வந்து தொடர்ந்து இது தனிநபர் தான் செஞ்சுருக்காங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் சந்தேகத்துக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மருத்துவ நிர்வாகம் வந்து இதை சூசைடுன்னு சொன்னது, அவங்க பெற்றோர்கள்ட்ட உடலை காமிக்க மறுத்தது. அதே சமயத்தில் சம்பவம் நடந்த அடுத்த நாளே வந்து அந்த சம்பந்தப்பட்ட பகுதியை வந்து டெஸ்ட்ராய் பண்ணும் நோக்கத்தில் வந்து ரெனோவேஷனுக்கு உத்தரவிட்டது. இது போன்ற சம்பவங்கள் அடுக்கடுக்காக தொடர்ந்து நடக்கும் பட்சத்தில் தான் வந்து எல்லாருக்குமே வந்து இதை மருத்துவ மாணவிக்கு ஏற்பட்ட இந்த கொடுமை வந்து அவர் ஏதோ மருத்துவ நிர்வாகத்துக்கு எதிராக ஒரு செயலை கண்டித்ததாகவோ இல்லை ஒரு செயல் நடந்த செயலை வந்து வெளியுலகத்திற்கு தெரியப்படுத்தி விடுவார் என்ற பயத்தினாலோ அவரை வந்து இந்த கடுமையாக தாக்கி கொலை செய்திருக்கிறார்கள் என்கிறத வந்து உறுதி செய்யும் விதத்தில் தான் இந்த நிகழ்வுகள்லாம் நடந்து கொண்டிருக்கு. இதில் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு மாணவி, அதுவும் மருத்துவ மாணவி, அந்த மாணவியின் நண்பர்கள் எல்லாமே மருத்துவத்தில் தேர்ந்தவர்கள். இதில் வந்து எந்த விதத்திலையும் வந்து அட்டாப்சி ரிப்போர்ட்டை மறைச்சிட முடியாது. அதை எப்படி சொன்னாலும் அவர்கள் அதுக்கான தகுந்த விளக்கத்தை கேட்க தயாராக இருப்பார்கள். அதற்கு முழு விளக்கத்தையும் அளித்துத்தான் ஆக வேண்டும். இப்போ அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டில் வந்து 150 மில்லிகிராம் செமன் இருக்குது அப்படிங்கிறாங்க. சில டாக்டர் சொல்லும் போது வந்து இது வந்து ஒரு 7-8 பேர் சேர்ந்து செய்த ஒரு ரேப்பாக இருக்கும், இல்லைன்னா it can be இன்ஜெக்டட்ங்கிற மாதிரி கூட சொல்கிறாங்க. ஸோ இன்ஜெக்ஷன் மூலமாக சிரிஞ்சி மூலமாக செலுத்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்படி ஏன் கொடுமையாக அவளை வந்து கொலை பண்ணியிருக்கோங்கிறதான் பொதுமக்களோட கேள்வியாக இருக்குது. இதுக்கு முதற்கட்டமாக இந்த மாணவியை வந்து ஒரு 2 கையையும் பிடிப்பதற்கு 2 நபர்கள் தேவைப்படுவார்கள், 2 கால்களையும் பிடிப்பதற்கு 2 நபர்கள் தேவைப்படுவார்கள். தலையை வந்து மிக கொடூரமாக தரையில் வைத்து தாக்கி இருக்கிறார்கள். கற்பழிப்புக்கு உட்பட்டிருக்காங்கன்னும் போது அந்த அட்டம்ப்டில் ஒருத்தர் இருப்பார்.
இவ்வளவு கொடுமையான செயல்களை ஒரு மருத்துவமனை வளாகத்தில் ஒரு 2 மணி நேரத்தில் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்பது வந்து திட்டமிட்ட செயல் அல்ல என்பதை வந்து நம்ம மாற்று கருத்தே இல்லை. கண்டிப்பாக இது ஒரு திட்டமிட்ட செயல். அவளை கொல்ல வேண்டும், அவளை கொடூரமாக கொல்ல வேண்டும் என்று சதி திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அதை மறைக்கணும்னு நினச்சிருக்காங்க. அதை மறைக்கணுன்ற செயல் தான் இன்றைக்கி வந்து அவங்க மாட்டியிருக்கிறது. இந்த வழக்கை வந்து சுமோட்டோவாக உச்சநீதிமன்ற நீதியரசர் வந்து தலைமை நீதியரசரே எடுத்து வந்து விசாரிக்கிறதுக்கு என் மேற்பார்வையில் விசாரிக்க வேண்டும் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை நான் முன்கூறியது போல வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து மேற்கு வங்க அரசுக்கும் அந்த மருத்துவமனை ஆர்ஜே கார் மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் வந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அதன் அடிப்படையில் வந்து இந்த மருத்துவமனையில் இந்த சம்பவம் நடக்கும் வரை மருத்துவ கல்லூரியின் முதல்வர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அந்த மருத்துவ வளாகத்தில் இது போன்ற ஒரு செயல் நடந்திருக்கிறது என்றால் அதனை ஏன் அவர் தடுக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதுபோல் வந்து இது நடந்து ஒரு 3 மணி நேரமாக போலீஸையும் எஃப்ஐஆர் போடலைன்னு சொல்லி போலீஸையும் கொஸ்டின் பண்ணியிருக்கிறாரு. அதுபோல் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இதை ஏன் தற்கொலைன்னு அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட நீங்கள் இன்டிமேட் பண்ணீங்க, அதுக்கான காரணம் என்னங்கிறதையும் கொஸ்டின் பண்ணுறாங்க உச்சநீதிமன்றம். அது மாதிரி மருத்துவமனை வளாகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 முதல் 5 மணி நேரத்துக்கு பிறகு தான் வந்து மருத்துவ அந்த மாணவியின் உடலை வந்து பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள், காமிச்சிருக்கிறாங்க. அந்த டிலேடுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் கேள்வியாக எழுப்பியிருக்கிறாங்க. இது நியாயமான காரணங்கள். பொதுமக்களுக்கு என்னென்ன கேள்விகள் வந்து வருமோ அது எல்லாத்தையுமே உச்சநீதிமன்றம் தானாகவே முன் வந்து தங்கள் மேற்பார்வையில் தான் இந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் மாண்புமிகு தலைமை நீதியரசர் சந்திரசூட், மாண்புமிகு நீதியரசர் மனோஜ் மிஸ்ரா, மாண்புமிகு நீதியரசர் கார்டிவாலா ஆகியோர் கொண்ட நீதியரசர்கள் குழு வந்து இதை விசாரிக்கிறார்கள். அடுத்து உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் கேட்கும் கேள்வி என்னன்னா, இந்த சம்பவங்கள் நடைபெற்ற அந்த மருத்துவமனை வளாகத்தில் வன்முறை கும்பல் எப்படி நுழைந்தது? வன்முறை கும்பல் அந்த சம்பவ இடத்தை வந்து அந்த ஹைலி ப்ரொடெக்டிவ் ஏரியாவாக இருக்கக்கூடிய அந்த வன்முறை நடந்த இடத்தை எப்படி சூறையாடியதுங்கிற கொஸ்டினை கேட்குறாங்க. அது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை காவல்துறை எடுத்தது, ஏன் காவல்துறை அதை தடுக்கவில்லைங்கிற கொஸ்டின்லாம் அவங்க ரைஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி அந்த கிரைம் சீன், அதாவது அந்த கிரைம் சீன் நடந்த இடத்தை வந்து ஏன் போலீஸ் வந்து தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து முழு பாதுகாப்பு அளிக்கவில்லைங்கிறதையும் அவங்க கேள்வியாக எழுப்புறாங்க. அதே சமயத்தில் அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவக் கல்லூரி முதல்வர் உடனடியாக பணிமாற்றம் செய்யப்பட்டு இன்னொரு கல்லூரி மருத்துவக் கல்லூரிக்கு அவர் முதல்வராக பணியில் அமர்த்தப்படுகிறார் ஏங்கிற கொஸ்டினையும் அவங்க ரைஸ் பண்ணுறாங்க. அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், இல்லை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், ஏன் அவரை வந்து உடனடியாக வேறொரு மருத்துவக் கல்லூரிக்கு முதல்வராக பணியமர்த்தப்படுகிறார், அதற்கு என்ன அழுத்தம் இருந்ததுங்கிறதையும் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி அந்த விக்டிம் பாதிக்கப்பட்ட மாணவியோட ஃபோட்டோ, அவங்களோட பேர், அதே சமயத்தில் அந்த கிரைம் சீனோட இடத்த, அந்த கிரைம் சீன் இதெல்லாம் வந்து ஏன் வந்து சோஷியல் மீடியாஸ்க்கெலாம் யார் கொடுத்தது, ஏன் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பரப்புனீங்க அப்படிங்கிறதையும் ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணியிருக்காங்க காவல்துறைக்கும் மருத்துவ நிர்வாகத்துக்கும். அதே சமயத்தில் இந்த வன்முறை சம்பவம் நடந்தது எப்படி, ஏன் வன்முறை சம்பவம் நடக்காமல் தடுக்கவில்லைங்கிறத வந்து அதுபோல் 22/8/2024க்குள் மேற்கு வங்க காவல்துறை வந்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுபோல் வந்து ஏற்கனவே கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து CBI விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் CBI விசாரித்தாலும் நேரடியாக உச்சநீதிமன்ற நீதியரசர்களின் தலைமை நீதியரசர் உட்பட 3 நீதியரசர்கள் மேற்பார்வையில் அந்த வழக்கு நியாயமான முறையில் நடக்க வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. நீதியரசர்களும் வந்து மருத்துவ மாணவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்கள்ட்ட வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது முறையாக நீதி நிலைநாட்டப்படும், அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம், உங்களுக்கான பாதுகாப்பு குழு அமைக்கப்படும் சொல்லிட்டு உத்தரவாதம்லாம் கொடுத்துருக்குறாங்க.
சார், இப்போ இந்த கேஸையும் வந்துட்டு CBI கைக்கு விட்டுட்டாங்க. இதே மாதிரி மகாராஷ்டிரால வந்துட்டு 2 வயசு குழந்தை 3 வயசு குழந்தைக்கு அதே மாதிரி ஸ்கூல்ல இந்த மாதிரி துப்புரவு பணியாளர் செய்யற ஒருவரால அப்யூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த கேஸை போய் அவங்க பேரண்ட்ஸ் சொல்லும் போதும் அவங்க வந்துட்டு 12 hours பக்கம் வந்துட்டு FIR போடாமலே இருந்திருக்காங்க. கலவரம் பெருசாகினதுக்கு அப்புறமேட்டு தான் அதை பத்தி விசாரிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து காவல்துறை கிட்ட இருந்து CBIக்கு மாற்றப்பட்டுட்டே இருக்கே, அப்ப காவல்துறையினர் அவங்களோட பணியை சிறப்பாக செய்யறதே இல்லையா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அதாவது ஒரு இந்த புதிதாக இந்த பாஜக அரசு கொண்டு வந்திருக்க 3 சட்டங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. எங்கனாலும் நீங்கள் ஒரு குற்றம் நடந்திருந்ததுன்னா அந்த குற்றம் நடந்த ஜூரிசிக்ஷனில் தான் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் எங்கேருந்தெல்லாம் கொடுக்கலாம். இந்த நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அவங்க FIR பதிவு செய்ய வேண்டும்ங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. சில காவல் நிலையங்களில் சில காவல் நிலைய அதிகாரிகளின் அலட்சியத்தால் தான் இந்த போன்ற சம்பவங்கள் நடக்குது. இப்போ நம்ம சமீபத்தில் கிருஷ்ணகிரியில் வந்து இதே மாதிரி வந்து 17 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகள் NSSல இருந்த ஒரு சிறுமிகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 பேர் பாலியல் வன்கொடுமைக்கு அந்த NCC officer மூலமாகவும் அதுக்கு உடந்தையாக வந்து அந்த பள்ளி தாளாளர்கள் ஆசிரியர்களாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து 10 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி போக்சோ ஆக்டில் பண்ணியிருக்கிறாங்க. அந்த போக்சோ ஆக்ட் வந்து மிக கடுமையாகவே தண்டனைக்கு மிக கடுமையாகவே தண்டனை வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது ஒரு குற்றம் நடந்திருக்கு, சிறுமியர்களுக்கு எதிராக சிறுவர்களுக்கு எதிராக ஒரு குற்றம் நடந்திருக்கு. அந்த குற்றத்தை தெரிந்தும் தெரியாமல் கண்டுகொள்ளாமல் இருந்த நபர்கள் மீதும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படும்ங்கிற விழிப்புணர்வு வந்து ஆசிரியர்களுக்கும் தாளாளர்களுக்கும் எந்த மாதிரி இருக்குங்கிறது தெரியலை. ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்றத்தை வந்து இந்த மாதிரி சார் எனக்கு வந்து ஒரு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் ஒரு ஆசிரியர் கொடுக்குறாரு, அபியூஸ் பண்ண பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி அந்த மாணவி சொல்லும் பட்சத்தில் உடனடியாக சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அவர்களே முடிவெடுக்க வேண்டும். அவர்களே வந்து அனைத்து மகளிர் காவல் நிலையம் அந்த பகுதியில் இருக்கும் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்கப்பட்டு அந்த சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா இது போன்ற சம்பவங்கள் வந்து அதிகமாக நடக்காது. அதுக்கான போதிய விழிப்புணர்வு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கவர் வந்துட்டு ரொம்ப தெனாவெட்டா எனக்கு தூக்கு தண்டனை தானே கொடுப்பீங்க, அதை தாண்டி என்ன பண்ணிட முடியும், பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வாக்குமூலம் கொடுத்திருக்காரு.
இந்த மாதிரி ஒரு தவறு செய்யறாரு, இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும் போது அடுத்து இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம்ட்டு அப்படியே கண்டினியூஸா வந்துட்டே இருக்கு. இப்படி வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் தண்டனைகள் கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சும் எந்த தைரியத்துல இவங்க இந்த தவறெல்லாம் பண்றாங்க?
இல்லை, அதுதான் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சிறைச்சாலைகள் வந்து, அதாவது ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவருக்கான தண்டனை வழங்குவதற்கான கால அவகாசம் வந்து அதிகப்படியாக இருக்குது நம்ம தண்டனை சட்டங்களில். ஒரு குற்றம் செய்யப்பட்டவர் குற்றம் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்ட பின் அவருக்கான மரணம், இந்த வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சம்மந்தப்பட்ட அந்த சஞ்சய் ராய் அவர் வந்து தனிப்பட்ட நபராக இதை செய்யவில்லைங்கிறது உறுதியாக வந்து நடந்த சம்பவங்கள்லாம் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு கேங் ரேப்பு. இதில் யார் இருந்தாங்க? அந்த மருத்துவமனை வளாகத்தில் இருக்கிற மருத்துவர்கள் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கலாம். அது மாதிரி அந்த மருத்துவ பணியாளர்கள் உடந்தையாக இருந்திருக்கலாம். இல்லை வெளியில இருந்து ஒரு மாஃபியாஸ் அதை செஞ்சுருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் செஞ்ச ஒரு செயலாக தான் பார்க்குது. அந்த 7-8 பேர் சேர்ந்த செயலில் ஈடுபட்ட எல்லாருக்குமே வந்து உடனடியாக மரண தண்டனை விதிக்கும் பட்சத்தில் தான் வந்து இது போன்ற செயல்களை வந்து மீண்டும் ஒருவர் செய்யாமல் தடுக்க முடியுங்கிறத தான் வந்து சரியான விஷயமா இருக்கும். அதனால் அந்த நீதி விசாரணையை வந்து எந்த அளவுக்கு துரிதப்படுத்தி இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உடனடியாக மரண தண்டனையை வழங்கும் பட்சத்தில் தான் வந்து ஓரிரு வருடங்களே வந்து அவர்களுக்கான தண்டனை நிறைவேற்ற வேண்டும். அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து இந்த தவறை மீண்டும் ஒருவர் செய்யக்கூடாது என்பதற்கான சரியான வழியாக இருக்கும்.
அப்போ வந்துட்டு தண்டனைக்கான கால அளவு வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
நம்மளோட சட்டங்களே வந்து 100 குற்றவாளிகள் தப்பிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதியும் தண்டனை அனுபவிக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்குது. அதனால நீதி விசாரணையில் ஏதாவது ஒரு குளறுபடி ஏற்பட்டு ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் வந்து நீதி விசாரணை வந்து மீண்டும் மீண்டும் வந்து வாய்ப்புகள்லாம் கொடுக்குது. ஒரு லோயர் கோர்ட்டில் நடத்துகிற கேஸ் வந்து அடுத்து வந்து அடுத்தடுத்து உயர் நீதிமன்றங்களில் உச்ச நீதிமன்றங்களெல்லாம் வந்து கடைசியில் கருணை மனு, ஜனாதிபதியோட கருணை மனு வர கொண்டு போய் அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்கணுங்கிற விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் சம்மந்தப்பட்ட நபர் தான் குற்றத்தை செய்தேன் என்று அவர் ஒரு குற்றமே செய்யாத நபர் போல அவர் ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் வந்து அவருக்கான மரண தண்டனையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அப்போதுதான் வந்து இது போன்ற கொடுமைகள் குற்றங்கள்லாம் வந்து நிகழாத வண்ணம் ஒரு பெண்களுக்கான பாதுகாப்பு அம்சங்கள் வந்து நிறைந்திருக்கும் இந்த நாட்டில்.
இப்போ போஸ்கோ சட்டம் வந்துட்டு எவ்வளவு கடுமையான ஒண்ணு அப்படின்றது தெரியும். ஆனா அதை பத்தின விழிப்புணர்வு தெரியாதவங்க பல பேர் இருக்காங்க. போஸ்கோனா என்ன சார்? அதுல எந்த மாதிரியான கடுமையான சட்டங்கள்லாம் இருக்கு, தண்டனைகள்லாம் இருக்கு சார்?
போக்சோனா protection of children from sexual offence. So இதோட முழு விரிவாக்கம் இது எப்படின்னா 18 வயதுக்கு, அதாவது மைனர் சில்ட்ரன்ஸ், தேவி மைனர் சில்ட்ரன்ஸ், அது வந்து சிறுமியாக இருந்தாலும் சரி சீராளர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை பாலியல் ரீதியாக துன்பப்படுத்தி பாலியல் இச்சைக்கு உட்படுத்தும் சம்பவங்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த சட்டம். இதில் பார்த்திங்கன்னா இந்த 18 வயதுக்கு கீழே உள்ள சிறுமியின் மீது ஒரு ஆண் பாலியல் இச்சைக்கு உட்படுத்துகிறார், இல்லை வந்து சிறுவர்கள் மீது ஒரு பெண் பாலியல் இச்சைக்கு உட்படுத்திக் கொள்கிறாருங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்கப்படும். இதில் வந்து பெயிலே கிடையாது. இந்த வழக்குகளை வந்து விரைவாக விசாரிப்பதற்காக இதற்கான தனியாக நீதிமன்றங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் வந்து கான்ஃபிடென்ஷியலாக வந்து இந்த விசாரணை நடத்தப்படும். சம்பந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட சிறுமியின் வீட்டிற்கே சென்று அந்த பகுதி அந்த ஆய்வாளர் வந்து அந்த மகளிர் ஆய்வாளர் வந்து விசாரணை மேற்கொள்வார். முற்றிலும் வந்து அது வந்து ஒரு கான்ஃபிடென்ஷியலாகவே இருக்கும். சம்பந்தப்பட்ட சிறுமி அல்லது சிறுவனின் புகைப்படங்கள், பெயர்கள் எதுவும் வந்து நாளிதழ்களிலும் மீடியாக்களிலும் வராத வண்ணம் பாதுகாப்பாக அவர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கி தரும் விதமாக நிறைய இந்த சட்டத்தில் வந்து இடம் இருக்குது. நிறைய சமீபத்தில் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி கூட இதில் கைது செய்யப்பட்டு அவருக்கு 20 வருடம் தண்டனைலாம் கொடுத்தாங்க. இப்போ நிறைய இந்த மாதிரி போக்சோவில் கைது ஆகி அவங்கெல்லாம் வந்து சிறை தண்டனை முடிந்து வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு இருக்கிறத பொறுத்துட்டு நம்மளோட தமிழக காவல்துறை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. மற்ற மாநிலங்கள்லாம் இது இல்லை எனக்கு தெரிஞ்சு. அதாவது போக்சோ வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்டு வெளியில் நிறைய பேர் வந்துட்டு உளவியல் ரீதியாக இது போன்ற செயல்களில் அவர்கள் மீண்டும் ஈடுபட வாய்ப்பு இருக்கிறது என்ற முறையில் வந்து யார் யாரெல்லாம் போக்சோ ஆக்டிங்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஹெச்எஸ் சீட்டு ஒரு ஹெச்எஸ் லிஸ்ட்டு உருவாக்கிட்டு வராங்க. ஹெச்எஸ்ங்கிறது நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சமீபத்தில் வந்து பிரபலமான ஒரு வார்த்தை, காங்கிரஸை சேர்ந்த ஒரு தலைவரை வந்து பிஜேபியை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி சீட்டர்னு சொன்னார். அதுதான் ஹெச்எஸ். அதாவது தொடர் குற்றங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர். இந்த சம்பந்தப்பட்ட போக்சோ ஆக்டில் வந்து ஒரு குற்றத்தில் ஈடுபட்டவர் வெளியே வந்ததுக்கு பின்பு மீண்டும் ஒரு சிறுமியை இது போன்ற ஒரு சூழ்நிலைக்கு உட்படுத்த முடியும் என்பதற்காக அவரை வந்து லிஸ்ட்டில் கொண்டு வந்து அவரை தொடர்ந்து மானிட்டர் பண்ணணும், அவரை கண்காணிக்கணும் போன்ற விஷயங்கள்லாம் வந்து தமிழக காவல்துறை வந்து எடுத்திருக்கிறாங்க. இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வந்து இது போன்ற தொடர் கண்காணிப்பில் இருக்கும் பட்சத்தில் தான் வந்து இந்த போக்சோ வழக்குகள் வந்து குறைவாக இருக்கும். பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் சிறுவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பான உணவு, உளவியல் ரீதியாக அவர்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் வளர்வார்கள்.
இப்போ இந்த மாணவியோட தற்கொலையை வச்சு அந்த இடத்துல வந்துட்டு மம்தா தான் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. அவங்களும் வந்துட்டு நான் போராட்டம் பண்றேன், அவங்களோட சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிஜேபி ஆட்கள் எல்லாமே இதுக்கு மம்தா தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்துட்டு அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குற்றச்சாட்டுகளை வச்சிட்டு இருக்காங்க. இந்த மாணவியோட கொலையை வச்சு இவங்க நிஜமாலுமே அந்த மாணவிக்கு ஒரு ஜஸ்டிஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பேசுறாங்களா, இல்ல இவங்க ரெண்டு பேரும் அரசியல் ரீதியா இதை பயன்படுத்திக்கிறாங்களா சார்?
இல்லை, இது மேற்கு வங்க முதல்வராக இருக்கட்டும், பிஜேபி கட்சியாக இருக்கட்டும், இதை வந்து ஒரு அரசியலாக பார்க்க முயல்கிறார்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா, ஒரு பாதிக்கப்பட்ட முதுகலை மாணவி, அவர் பல கனவுகளுடன் MBBS படித்து ஒரு முதுகலை மாணவியாக வந்து நீட்டில் வந்து பாஸ் ஆகி பயிற்சி மருத்துவராக பணியில் அமர்த்தப்பட்டு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் வந்து அவர் வேலை செஞ்ச இடத்திலே வந்து கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார். அதுக்கு நீதி விசாரணை வேண்டும் என அதே கல்லூரியை சார்ந்த மாணவர்கள், அவரது பயிற்சி சக மாணவ மாணவிகள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்கள போய் நீ போராட்டம் பண்ணக்கூடாது, இது சம்பந்தமாக எதுவும் வந்து நீ பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுற இந்த நிர்வாகம் வந்து எந்த வகையிலையும் வந்து இதுக்கு நீதி வாங்கி கொடுப்பாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. சார், மம்தா வந்து அவங்கள குறை சொல்கிறதுல நியாயமே கிடையாது. தன் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு அரசில் வந்து இது போன்ற ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு அவங்களே முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடந்திருக்குங்கிற பட்சத்தில் வந்து பிஜேபி அவங்களை குறை சொல்லியிருந்தாலும் அந்த குறையை நிவர்த்தி செய்யும் பட்சத்தில் தான் அந்த அதிகாரத்தை வந்து அவங்க பயன்படுத்தணும். சம்மந்தப்பட்ட முதல்வர் வந்து அவங்க நாலேஜ் இல்லாமல் இன்னொரு மருத்துவக் கல்லூரிக்கு முதல்வர் ஆக்கப்பட்டிருக்குன்னா அதில் யார் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்கள வந்து டைரெக்டாகவே வந்து சஸ்பெண்ட் பண்ணணும். அதை யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும்ங்கிற நடவடிக்கைலாம் எடுத்தாங்கனாவே அங்கே இருக்கிற பொதுமக்களுக்கு வந்து அந்த அரசின் மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுவிடும். அதை செய்யாமல் வந்து அவங்க குற்றம் சொல்லுங்கிறதுக்காக நான் ஏதோ ஒரு கவுண்டர் கொடுக்குங்கிறதுக்காக இல்லை அவங்க தான் இவங்க தான் சொல்லி, ஸோ அந்த மாணவி வந்து ஒருத்தனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது ஒரு நபரால் நடக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. அதில் ஒரு 7-8 பேர் கேங் ரேப் இருக்காங்க. அதுக்கு பின்னணி என்ன, ஏன் அதை செஞ்சாங்கங்கிறத வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிற அரசாங்கம் வந்து அது CBI hand over பண்ணியிருக்கிறாங்க. இப்போ உச்சநீதிமன்றமே வந்து அதை விசாரணை மேற்கொள்ளுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை விட்டுட்டு இது அவங்க தான் செஞ்சாங்க இவங்க தான் செஞ்சான்னு உனக்கு அதிகாரம் இருக்குது, நீங்களே பண்ணலாம். ஸோ இதை குற்றம் சாட்டி தப்பித்து கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
இப்படி மருத்துவத்துறை சேர்ந்தவர்களுக்கு வந்துட்டு இப்ப தொடர்ந்து பல தவறுகள் நடந்துகிட்டே இருக்கு சார். சட்டம் ரீதியா அவங்களோட பாதுகாப்புக்கு என்னென்ன சட்டங்கள் இருக்கு சார்?
இல்லை, இப்போ சமீபத்தில் வந்து சுதந்திர தின உரையாற்றும் போது வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் தெளிவாகவே வந்து இது போன்ற மருத்துவ பணியாளர்களுக்கான பாதுகாப்பு சட்டங்கள் வந்து பாதுகாப்பதற்காக ஒரு தனி குழு அமைக்கப்படும்ங்கிறத சொல்லியிருக்காரு. லக்கிலி ஆல்ரெடி 2008 தமிழ்நாட்டில் மட்டும் இதற்கான தனி சட்டங்கள் வந்து உருவாக்கப்பட்டது. Tamil Nadu Medicare Service and Tamil Nadu Medical Service Institution Act 48 of 2008, அதாவது தமிழ்நாடு மருத்துவ தமிழ்நாடு மருத்துவ சேவையாற்றுபவர்கள் மற்றும் மருத்துவ சேவை செய்யும் நிறுவனங்களின் மீதான வன்முறை, இழப்பு மற்றும் சொத்துக்களின் மீது சேதம் விளைவிக்கும் கான சட்டம் இது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏற்கனவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா medical equipments, so immovable properties மீது மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் மீது வந்து டேமேஜ் ஏற்படுத்துவது வந்து கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதுவரை மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் லைக் பாராமெடிக்கல் எம்ப்ளாயீஸு, டெக்னீஷியன்ஸு இவங்க மேலெல்லாம் வந்து தாக்குதல் ஏற்படுத்தும் பொழுது அவர்கள் மீது குறைந்தது 3 ஆண்டு முதல் 10 ஆண்டு வரை கடுங்காவல் தண்டனை வழங்கப்படுங்கிற சட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இது கடுமையாக்கப்படுங்கிறத வந்து இது போன்ற சம்பவங்களை வந்து மீண்டும் ஊர்ஜிதப்படுகிறது. இது இந்தியா முழுவதும் கொண்டு வர வேண்டும். ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா உடனே இந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் எத்தனையோ நோயாளிகளை வந்து அவங்க குணப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு சம்பவத்தில் வந்து ஒரு மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் நடக்க தான் செய்யும். அதை நடக்கக்கூடாது, அதை நியாயப்படுத்தவில்லை. நடந்துருச்சுங்கிறதுக்காக அந்த நிர்வாகத்தின் மீது டேமேஜ் பண்ணுறது, இப்போ அவங்க இருக்கிற ஆம்புலன்ஸ் அடிச்சு நொறுக்கிறது, அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டேமேஜ் பண்ணுறது, அந்த டாக்டர்ஸை வந்து அடிக்கிறது, நர்சஸை தாக்குறது, இது போன்ற சம்பவங்கள் இருந்ததுன்னா உயிரை காக்கும் ஒரு உயர்ந்த பணியில் இருக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான சூழல் அமைந்துவிடும். அவர்களுக்கும் நம்ம வந்து சட்டங்கள் வந்து பாதுகாக்க வேண்டுங்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் இந்த போன்ற சட்டங்கள் இயற்றப்பட்டது. இது இந்தியா முழுவதுமே இயற்றப்படுங்கிறத வந்து நான் என்னோட கருத்தை பதிவு செய்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி மருத்துவ கல்லூரி ஸ்டார்ட் பண்றாங்க, ஒரு மருத்துவமனை ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அங்க இருக்க ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படின்றத வந்துட்டு கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்துட்டு அதுக்கு அப்ரூவலே கொடுப்பாங்க அப்படின்ட்டு இருக்கு. ஆனாலும் இப்போ இந்த மாதிரி பாதுகாப்பே இல்லாத சில இடங்களுக்கும் ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கு தனி அறையே இல்லை அப்படின்ட்டு அதுவும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அவ்வளோ பெரிய ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்ரூவல் கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாதிரி தொடர்ந்து பல இடங்கள்ல இருக்கும் இல்லைங்களா? எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸும் இல்லாத இடங்களுக்கு வந்துட்டு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எதிரான சட்டங்கள் ஏதாவது இருக்கா? இந்த மாதிரி
இல்லை, அதுதான், அதாவது அரசு மருத்துவமனைகள் ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் இருக்குமான அனைத்து பாதுகாப்பு அம்சங்கள், ஆனால் அந்த ஆம்பியன்ஸ் வந்து நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் வந்து சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்லணும். இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிற பாதுகாப்பு அம்சங்கள் கூட வட இந்திய மாநிலங்களில் நிறையா இல்லைன்னு சொல்லி இப்போ நிறைய டாக்டர்ஸ் பேசுகிறாங்க. ஏன்னா நிறைய டாக்டர்ஸ் வந்து முதுகலை வந்து அங்கே போய் படிச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற அந்த ப்ரொடெக்டிவிட்டி கூட சிசிடிவி ஃபுட்டேஜ் சிசிடிவி கவரேஜ், அதே மாதிரி ரூம்ஸு, இங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் கூட அங்கே சுத்தமாக இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா இப்போ தவப்புதல்வன் திட்டத்தின் கீழ் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதில் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதில் வந்து 100ல் ஒரு 40 மாணவர்களுக்கு அது தேவைப்படும் ஒரு விஷயமா இருக்குது. அதே சமயத்தில் இன்றைக்கி எவ்வளவோ பள்ளிகள் வந்து மாணவிகள் பயிலும் பள்ளிகள் வந்து ஒரு கழிப்பறை கூட சுத்தமாக இல்லை, ஒரு கழிப்பறை கூட இல்லாத பள்ளிகள் நிறைய இருக்குது, மேற்கூரை இல்லாத பள்ளிகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் டெவலப் பண்ணலாம். அந்தந்த பகுதியில் இருக்கிற நிறுவனங்கள் மூலம் வந்து அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக வந்து கட்டிடங்கள் கட்டி கொடுக்க சொல்லலாம், துரிதப்படுத்தலாம். அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். கொடிய நோயாக திடீரென்று பரவிய அந்த கொரோனா நோய் தொற்று காலங்களில் வந்து அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட் வந்து அந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ் மூலமாக சிஎஸ்ஆர் ஃபண்டு அங்கே இருக்கிற அந்தந்த மாவட்டங்களில் இருக்கிற ஒரு பெரிய தொழில் நிறுவனங்கள் மூலமாக வந்து உயிர்காக்கும் ஒரு பெரிய விஷயமா இருந்த அந்த ஆக்சிஜனை வந்து நிறைய வந்து இந்த ஃபண்டு மூலமாக தான் அந்தந்த ஹாஸ்பிட்டலுக்குலாம் வாங்கினாங்க. நிறைய சீனாவில இருந்தெல்லாம் ஆக்சிஜன், டெம்பரரி ஆக்சிஜன் மிஷின்ஸ்லாம் வாங்கினாங்க. அதுக்கு ஃபண்டை வந்து நிறைய நிறுவனங்கள் கொடுத்தாங்க. இதை வந்து ஒரு தன்னார்வ விஷயமா வந்து ஒவ்வொரு எங்கெல்லாம் பள்ளிகளுக்கு மேற்கூரை இல்லை, எங்கெல்லாம் பாதுகாப்பான சூழல் இருக்குது, எங்கெல்லாம் வந்து அடிப்படை வசதிகளே இல்லை, கழிவறை வசதிகள் இல்லாத இடங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறுவனங்கள் மூலமாக அந்த பில்டிங் கட்டி அவங்க வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ஒரு பேசிக்காக ஆன விஷயமே பண்ணி கொடுக்கலைங்கும் போது வந்து நம்ம வந்து அடுத்த கட்டமாக வந்து அவங்க தங்குறதுக்கான ரூம் எல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. ஒரு கழிவறையே இல்லாத ஒரு சூழ்நிலையில் வந்து அவங்க ஓய்வு எடுக்கிறதுக்கான அறை இல்லைங்கிறத வந்து நம்ம சொல்ல முடியாது. ஸோ இது போன்ற வசதிகள்லாம் ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, ஒரு சம்பவம் நடந்த பின்பு தான் அதற்கான அடுத்து அது போன்ற ஒரு சம்பவங்கள் நடக்காதவாறு நம்ம செய்ய முடியும். அதன் அடிப்படையில் இனிமே வரும் காலங்களில் வந்து அந்த மருத்துவ மாணவர்கள் ஓய்வு எடுப்பதற்காக முற்றிலும் ஒரு பாதுகாப்பட்ட ஒரு சூழல் அமையுங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம்.
சார், வேலை நேரம்னா ஒன்று 8 மணி நேரம் இல்லை 12 மணி நேரம் போடுவாங்க. இங்கே 36 மணி நேரம் தொடர்ந்து அவங்கக்கிட்ட வேலை வாங்கியிருக்காங்க. எல்லா டாக்டர்ஸுமே வந்துட்டு சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. சட்டம் சார்ந்து எத்தனை மணி நேரம் வேலை பார்க்கறதுக்கு அனுமதி இருக்கு? இந்த மாதிரி அதிக நேரம் வேலை பார்க்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன ஆக்டிங் கீழே வந்துட்டு தண்டனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க சார்.
இல்லை, தொழிலாளர் நடைமுறை சட்டத்தில் வந்து 8 மணி நேரம் வேலை கட்டாயம், அதுக்கு மேலே வந்து வேலை வாங்கக்கூடாதுங்கிறது வந்து ஒரு கண்டிப்பான விஷயம். இதில் வந்து தொடர்ந்து இந்த மாணவிகள் வந்து அதிகப்படியாக கிட்டத்தட்ட ஒரு 36 மணி நேரம் அவங்க டியூட்டி பார்க்குறாங்க. ரிலீவ் பண்ணுறதுக்கு டாக்டர் இல்லைங்கும் போது போதுமான பயிற்சி டாக்டர்கள் இல்லை, அந்த மருத்துவர்கள் நிரப்பப்படவில்லைங்கிறதான் பார்க்கணும். ஸோ இனிமே வரும் காலங்களில் வந்து மருத்துவர்கள் வந்து பணியிடங்கள் காலியிடங்கள்லாம் வந்து நிரப்பப்படணும், மருத்துவ இடங்கள் அதிகப்படுத்தணும். அங்கே நோயாளிகளுக்கு வந்து தகுந்த சிகிச்சை அளிக்கும் பட்சத்தில் வந்து எங்கெங்கெல்லாம் காலி இடங்கள் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நிரப்பப்படணுங்கிறத வந்து ஊர்ஜிதம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். 8 மணி நேரம் டியூட்டிங்கிறது தான் சட்டம். அதுக்கு மேலே வந்து யாரும் வந்து வேலை கட்டாயப்படுத்தி வேலை வாங்கக்கூடாது.
சார், இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி அப்யூஸ் நடந்துட்டே வருதுன்னா அதுல குற்றவாளிகள் அப்படின்னு சொல்ற எல்லாருமே ட்ரக்ஸ் எடுத்துட்டு தான் இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ட்ரக்ஸ் தான் வந்துட்டு அவங்கள தூண்டுதா இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்றதுக்கு?
கண்டிப்பாம்மா. ட்ரக்ஸ் வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், பீடி, சிகரெட், ஆல்கஹால் இதில் தான் வந்து போதை இருக்குங்கிறது மாதிரி நம்ம வந்து ஒரு குறுகிய மனப்பான்மையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இதையும் தாண்டி நிறைய ட்ரக்ஸு, சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்துருச்சு. லைக் ஹெராயின், கொக்கைன், மார்ஃபைன் இது போன்ற ட்ரக்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது 3 விதமான மனநிலை வந்து அந்த ட்ரக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. எது மாதிரினா ஹாலுசினேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாலுசினேஷன்னா என்னென்னா, ஒரு உருவம் அவங்க கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகும். அந்த உருவம் வந்து அவர்களை வந்து ஒரு செயல் செய்ய தூண்டும். நீ வந்து இப்படி பண்ணு, நீ அதை பண்ணு, நீ அவனை கொலை பண்ணு அப்படின்னு சொல்லி செய்ய தூண்டும்னு சொல்கிறாங்க. அதுபோல் வந்து டெலிவிஷன், அது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் பிலீஃப். கடவுளே தம் முன்னாடி வந்துட்டு நீ தான் கடவுள், நீ செய்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையை உருவாக்குதுன்னு சொல்கிறாங்க இந்த போதைகள். அடுத்து பார்த்திங்கன்னா இல்யூஷன், அதாவது எதிரில் நிற்கிறவங்க வந்து ஒரு அழகான ஒரு பெண்ணாக உருவப்படுத்தி இருக்கிறோம். அது ஒரு தாயாக இருக்கலாம், தாரமாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், பக்கத்து வீட்டு பெண்ணாக இருக்கலாம். ஆனால் இவர்களோட இமேஜினேஷனில் வந்து அது வந்து ஒரு அழகாக ஒரு தேவதையாக தெரிந்து அவர்கள் மீது ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு இச்சைக்கு ஏற்பட வேண்டும் என்ற உந்துதலை கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலை. இது எல்லாமே போதையின் அடிப்படையில். போதை வந்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்க என்ன செய்கிறேங்கிற அவங்களாவே இல்லாமல் அவங்க ஏதோ என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இது போன்ற குற்ற சம்பவங்களை ஈடுபடுறாங்கிறத தான் நம்ம பார்க்கணும். மறுபடியும் இந்த போதை ஒழிக்கப்படும் பட்சத்தில் தான் வந்து இது போன்ற தொடர் குற்றங்கள் நிகழா வண்ணம் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலாக இந்த இந்தியா அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. போதையை வந்து ஒவ்வொரு மாநிலமும் இதில் வந்து ஒன்றிணைந்து இந்த போதையை ஒழிக்க வேண்டும், போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும்ங்கிறத தான் வந்து இந்த வீடியோ வாயிலாக என் கருத்தாக பதிவு செய்கிறேன்.
தொடர்ந்து சட்டம் சார்ந்த பல தகவல்களை வந்துட்டு பரிமாறிச்சிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.
தொடர்ந்து இந்த மாதிரி பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா info4tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.